நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலையில் இந்த துஆவை ஓதினார்கள். மாலையை அடைவதற்குள் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடுத்தான். காலை வேளையில் அவர்கள் ஒன்றுமே இல்லாதவர்களாக இதனை ஓதினார்கள். மாலையை அடைவதற்குள் அவர்களுடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுத்தான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ. நாமும் யக்கீனோடு ஓதுவோம், இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலும் அல்லாஹ் மாற்றத்தை உண்டாக்குவான். லுஹாவுடைய நேரம், லுஹாவுடைய அந்த தொழுகை மிகச்சிறந்த ஒரு தொழுகை. யார் வழமையாக லுஹாவுடைய தொழுகையை தொழுது வருகிறாரோ அவருடைய வாழ்க்கையில் ஒரு போதும் வறுமை ஏற்படாது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்று லுஹாவுடைய தொழுகையை யார் தொழுகிறாரோ அவர்களுடைய உடம்பிலே இருக்கக்கூடிய அந்த மூட்டுக்களினுடைய பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான சிறப்புகள் இந்த லுஹாவுடைய தொழுகைக்கு கூறப்பட்டிருக்கின்றது. லுஹாவுடைய நேரம், அதாவது சூரியன் உதயமானதிலிருந்து அந்த லுஹருடைய அதான் கூறுவதற்கு இடைப்பட்ட அந்த நேரம் லுஹாவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் குறைந்தது முன்னூற்றி பதிமூன்று தடவை இந்த துஆவை ஓதுவோம். இதனை ஓதி அனுபவம் அடைந்த பலர் இருக்கிறார்கள். நாமும் அதே போன்று இதனை ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடத்திலே நம்முடைய தேவைகளை முன்வைப்போம். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரே ஒரு தடவை தான் இந்த துஆவை ஓதினார்கள். அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து வைத்தால் நாமும் ஓதுவோம். மிகச்சிறந்த துஆ, ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். யா அல்லாஹ், உன்னுடைய எல்லா நலவுகளிலும் தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய மிகவும் அற்புதமான துஆ. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே இந்த துஆவை குறிப்பிடுகின்றான். இந்த துஆவை நாமும் ஓதுவோம்.